ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பத்திரம். ஸோ நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நாளைக்கான நம்ம லெவல், ஓகே, நாளைக்கான லெவல் என்ன, நம்மளுடைய மேத் லெவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இன்னும் ஒரு அனலைஸ், நம்ம நிஃப்டியோட ஸ்பாட் வச்சு அனலைஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஓஏவுடைய கான்செப்டில் ஒன்று நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ ஓஏ சென்டிமெண்ட்டில் மார்க்கெட் நாளைக்கு எந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஓகேவா? ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் வந்து எப்படி வந்து மார்க்கெட் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு, ரிவர்சல் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இந்த OptionMath கால்குலேஷன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு லேர்னிங் கோர்ஸ் தான். இது பற்றின டீட்டெயில்ஸ் வேணால் வாட்ஸ்அப் நம்பர் நான் ஷேர் பண்ண டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஓகே, இப்போது மார்க்கெட் வந்து நமக்கு வந்து ஒரு அப்சைட் போகிறதுக்கான உள்ள ரேஞ்சஸ் ஏரியா என்ன அப்படின்னா, இப்போ இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சுன்னா இது ஒரு அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த ப்ரீமியம் அதுக்கு மேலே இருக்கோ ஸோ அது போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸ் எல்லாமே இந்த 30 ரூபா 14 ரூபா அப்படிங்கிற லெவல்ஸ் எல்லாம் ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டுக்கான லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்த்தா, காலையில் மார்க்கெட் இங்கே நம்ம ரெண்டு சார்ட் இதில் வந்து நம்ம வச்சுருக்கோம். அதாவது ரெண்டு கேண்டிலுடைய ப்ரீமியம் ரெண்டு இது இருக்குது, இதில் மிக்ஸ் ஆகிருக்குது. ஒன்று வந்து 25,500 அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட சார்ட் இதில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி புட் ஆப்ஷன் 25,500 புட் ஆப்ஷனுடைய சார்ட்டும் இதில் நம்ம லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ரெண்டு கேண்டில் இருக்குது. ஓகே, இதில் ஒரு கேண்டில் நம்ம மியூட் பண்ணிவிட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ புட் ஆப்ஷனுடைய கேண்டில் மியூட் பண்ணிடுவோம். இப்போ கால் மட்டும் இதில் இருக்குது, மார்க்கெட் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா? இப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆனது எங்கே? ஸோ ஓப்பன் கரெக்டாக எக்ஸாக்டாக நம்மளோட அந்த அப்சைட் போகக்கூடிய லெவல்னு ஒன்று கொடுத்துருந்தோம் இல்லையா, 68ன்னு சொல்லிட்டு அந்த லெவலில் தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ சப்போர்ட் எங்கே எடுத்துருக்கு பாருங்கள், கரெக்டாக வந்து 30 ரூபாங்கிறது ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கணும். ரிவர்சல் லெவலில் சப்போர்ட் எடுத்திருக்கு கால். ஓகே, ஸோ இதே புட் ஆப்ஷன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இங்கே கால் வந்து மேலே போனாலும் நமக்கு வந்து ஃபர்தராக அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகலை. ஸோ மேலே இருக்கக்கூடிய 130 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும்னு சொன்னோம். ஸோ 118 ரூபா வரைக்கும் ஹையாக போயிருக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷன் மேலே போகலை. இது புட் ஆப்ஷன் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ காலோட கேண்டிலை நம்ம மியூட் பண்ணிக்குவோம். ஓகே, மியூட் பண்ணிட்டேன். இப்போ புட் ஆப்ஷனுடைய சார்ட்.
ஓகே, ஸோ இங்கே புட்டு பாருங்கள், கரெக்டாக கீழே இருக்கக்கூடிய அந்த 14 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்குன்னு சொன்னோம். ஸோ அதிலிருந்து இது வந்து ஒரு ரிவர்ஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து அந்தந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி அதே மாதிரி மேலே வந்து 130 ரூபா அப்படிங்கிறது ஒரு இதாக இருக்குன்னு சொன்னோம். ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக இது 130 ரூபா போயிட்டு ரிவர்சல் ஆயிருக்கு ஃபைனலாக. ஸோ இதுதான் வந்து நம்ம கொடுத்துருந்தா நேற்று கொடுத்த லெவல். ஸோ 68 130 அப் சைடில் போகும்போது, அடுத்து வந்து கீழே வந்துச்சுன்னா டவுன் சைடில் வரும்போது நமக்கு வந்து 30 ரூபா கொடுத்துருந்தோம். அடுத்து வந்து 14 ரூபா கொடுத்துருந்தோம். ஸோ இன்னொரு லெவல் மேலே இருக்கும். ஸோ 215 ரூபா அந்த லெவலுக்கு போகல மார்க்கெட். ஓகேவா? ஸோ ஓகே, இது வந்து இன்றைக்கி நடந்தது. நாளைக்கான இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதையும் பார்த்துடலாம். இண்டெக்ஸில் நம்ம வந்து இருக்கக்கூடிய ஒரு லெவல்ஸையும் பார்க்குறோம், ஓஏவுடைய இதுலையும் நம்ம பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம வந்து நிஃப்டியோட ஸ்பாட்டோட சார்ட் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து நான் அன்றைக்கி நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் போட்டோம். அதாவது என்னென்னா ஃபிப் வச்சு ஒரு லெவல் நம்ம வந்து மார்க் பண்ணோம். ஸோ இங்கே உள்ள லோவையும் இதில் உள்ள ஹை இந்த ரெண்டையும் நம்ம வந்து மார்க் பண்ணோம். ஸோ மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து அதோட லெவல் அவரேஜ் லெவல் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருந்தால் எது இருக்கும் அப்படின்னா 400 அப்படிங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு நாளுமே கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 400 தான் நமக்கு வந்து சப்போர்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ நேற்றுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளவு? 453. ஸோ ஓகேவா, 25,453. இன்றைக்கி வந்து க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 25,405. ஸோ 50 பாயிண்ட் வந்து ப்ரீவியஸோட நம்ம வந்து டவுன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆகிருக்கு. ப்ரீவியஸ் க்ளோசிங்கோட இன்றைக்குள்ள க்ளோசிங் வந்து கொஞ்சம் டவுன் ஆனாலும் மார்க்கெட் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக அந்த 400 அப்படிங்கிற ப்ரைஸில் தான் பர்டிகுலர், அதாவது வந்து 786 இருக்கு இல்லையா? ஸோ அந்த 0.786 அது ஃபிப்பில் சொன்னோன்னா, ஸோ அந்த லெவலில் தான் வந்து மார்க்கெட் வந்து நிற்கிது. ஓகேவா? ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு வந்து இது வந்து கிளியராக இதுலேருந்து சப்போர்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஒரு இது. அடுத்து மார்க்கெட் வந்து ஃபர்தராக கீழே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வந்தாலுமே நமக்கு வந்து அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல் வந்து நமக்கு வந்து ஒரு 300 ரூபா அப்படிங்கிறதுல நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ 300 அப்படிங்கிறதுல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு நிஃப்டியை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் கீழே வந்துச்சுன்னா. ஓகே, ஸோ இந்த இடம்ங்கிறது ஒரு சப்போர்ட்டான இடமா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்க்கலாம் நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஓஏவுடைய அனலைஸ் அது என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறதையும் அதையும் பார்த்தோம். ஓகே, ஓஏவுடைய ஆவரேஜ் பார்க்குறோம் நம்ம வந்து. ஸோ ஓஏவோட ஆவரேஜ் வந்து எப்படி நம்ம வந்து எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ கால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நமக்கு காலில் வந்து என்ன க்ளோசிங் நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ 400 அப்படின்னு க்ளோசிங் நடந்திருக்கு. ஸோ இப்போ காலில் இருந்து ஒரு அப்சைடில் போகுது அப்படின்னா ஒரு 200 பாயிண்ட். ஓகேவா? ஸோ இப்போ 200 பாயிண்ட். இப்போ 400 நமக்கு க்ளோசிங் அப்படின்னா ஸோ 600 வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது 25,600. ஸோ 25,600 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஓஏவை நம்ம எடுத்திருக்கோம். ஓகேவா? அதேமாதிரி டவுன் சைடில் போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கீழே மார்க்கெட் வந்து டவுன் சைடில் போகுது அப்படின்னா அப்போ ஸ்பாட்டோட க்ளோசிங் வந்து 25,200 500 அப்படின்னா 400 அப்படின்னா அப்போ 200 வரைக்கும் இருக்கக்கூடிய ஓஏவை நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த ஓஏவுடைய ஆவரேஜ் ப்ரைஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஓஏவுடைய புட்டோட ஓஏ ஆவரேஜ், ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஆவரேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி காலோட ஓஏ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ இதோட மீனிங் என்ன நமக்கு வந்து வருதுன்னா டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு 199 பாயிண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டுக்குமான டிஃப்ரெண்ட் வந்து 199 பாயிண்ட் இருக்குது இந்த ஓஏவுடைய இதுக்கு டிஃப்ரெண்ட்டுக்கு. ஓகே, ஸோ இப்போ மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் வந்து நமக்கு என்னென்னா இப்போ இன்றைக்கி உள்ள ஹை இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஹைக்கு மேலே வந்து ப்ரைஸ் வந்து சஸ்டெயின் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இன்றைக்கி உள்ள ஹை எவ்வளவோ அதுக்கு மேலே போகுது அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து இந்த 500 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி லோவை கட் பண்ணுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்குள்ள லோவை கட் பண்ணுது, அதான் நாளைக்குன்னா அது ப்ரீவியஸ் ஆயிரும் இல்லையா? ஸோ ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ அடுத்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவலில் வந்து நமக்கு வந்து 300 அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் ஹையை கட் பண்ணும்போது மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் வந்து 500ஆக இருக்கும், லோவை கட் பண்ணும்போது 300ஆக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த ஓஏவுடைய சென்டிமெண்ட். ஸோ ஓஏ படி நமக்கு வந்து இருக்கக்கூடிய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இதுதான். ஸோ இது வந்து ஓஏவுடைய டேட்டா. சாரி, ஓகே. இப்போ நாளைக்கு நமக்கான ஆப்ஷனுடைய அந்த மேத் லெவல் என்ன அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆப்ஷனுடைய மேத் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஸ்பாட்டோட க்ளோசிங் வந்து 25,400 நமக்கு முடிஞ்சிருக்கு. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அதுதான். ஸோ அதோட அப்சைடோட இப்போ அதாவது இந்த 155, சாரி 157 57. ஓகே, ஸோ 157க்கு மேலே ப்ரீமியம் வந்து எந்த ப்ரீமியம் சஸ்டெயின் ஆகுதோ அது வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ மேலே அப்படி போகுது அப்படின்னா அதுக்கான ரிவர்சல் பாயிண்ட் வந்து 214 282 அப்படிங்கிறது ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். மேலே எந்த ப்ரீமியம் போனாலும். ஸோ 157 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுதுன்னா அது வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த இடங்கள்லாம் 214 282. அதே மாதிரி கீழே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 157 ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியம் வந்து கீழே வரும். கால் ஆப்ஷன் மேலே போகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் கீழே தானே வரும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த கீழே வரும்போது கீழே இருக்கக்கூடிய ரிவர்சல் பாயிண்ட் இப்போ இது வந்து 214 ரீச் பண்ணிச்சு, இது 113 ரூபாலேருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஃபர்தராக நமக்கு 113 ரூபாயை தாண்டி க்ளோஸ் வைக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணோம்னா இன்னும் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ ட்ரேட் எடுக்கணுமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸ். ஸோ இரநூத்தி இது 181 ரூபா. ஸோ 81 அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் பாயிண்ட். அப்போ மார்க்கெட் வந்து ஒரு மேலே போகும்போது புல் சைடு அப் சைடில் போகும்போது 282 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவல் இருக்கும் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து கால் வந்து மேலே 282 ரூபாய்க்கு போகுது அப்படின்னா, அப்போ புட் ஆப்ஷன் வந்து 81 ரூபாய்க்கு வரும்போது அது ஒரு ரிவர்சல் ஆகக்கூடிய இருக்குது. அப்போ ரெண்டுமே இங்கே இருக்கும்போது நமக்கு ரிவர்சல் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்கே இருக்கும்போதும் ஒரு ரிவர்சல் பாயிண்ட் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஓகேவா? ஸோ அப்போ 157, ஓகேவா? ஸோ 157, 157 அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு சோனாக இருக்கும் நாளைக்கு ஆப்ஷனுடைய இதில். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் நாளைக்கான லெவல். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்கள்ட்டையும் ஒரு சின்ன கோரிக்கை, பார்க்குற எல்லா நண்பர்களும் உங்களுடைய கமெண்ட்ஸ் அது என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய லைக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கூச்சப்படாமல் லைக் பண்ணுங்கள். அது வந்து எனக்கு ரொம்ப என்னை வந்து பூஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும். Thank you.